குருவே சரணம். ஆடி மாத பிறப்பும் அசோக சங்கராந்தி விரதமும். அசோக விருட்சத்தின் அளப்பரிய நன்மைகள். சோகத்தினை சுகமாக மாற்றவல்ல வழிபாடு இதுதான். வாருங்கள் பார்க்கலாம். பொதுவாக மாதப்பிறப்பு தினங்கள் தெய்வ வழிபாட்டிற்கும் பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கும் ஏற்ற விசேஷ காலங்களாக போற்றப்படுகின்றன. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கின்ற நிகழ்வானது ஒவ்வொரு மாத பிறப்பன்றும் நிகழ்கின்றது. இந்த மாதப்பிறப்பு தினங்களுக்கு சங்கராந்தி என்பது பெயர். ஒவ்வொரு சங்கராந்திக்கும் சூரியனுக்குரிய பிரத்யேக விரத தினங்களும் அவற்றிற்கான விசேஷ பலன்களும் உண்டு. அவ்வகையில் ஆடி மாத பிறப்பன்று சூரியன் கடகராசிக்குள் பிரவேசிக்கின்ற தினம் அசோக சங்கராந்தி என்று வழங்கப்படுகின்றது. இத்தினத்தில் சூரிய பகவானை குறித்து விரதம் இருந்து வழிபட்டு இனிப்பு பண்டங்கள், கோதுமை சேர்த்த சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நிவேதித்து மலர்களால் அர்ச்சித்து வழிபடுதல் வேண்டும். இயன்ற வகையில் மாதுளை, மா, பேரீச்சை, இளநீர் முதலான சூரியனுக்கு உகந்த பொருட்களை நிவேதித்தல் சிறப்பு. இந்த நிவேதன பிரசாதங்களை அடுத்தவர்களுக்கு இயன்ற வகையில் தானமாக அளிப்பது கூடுதல் சிறப்பு. மேலும் அருகில் உள்ள ஆலயங்களில் சூரிய பகவான் சந்நிதிகளில் சுத்தமான நெய் கொண்டு தீபம் ஏற்றுதல் மிகுந்த நன்மைகளை அளித்திடும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டினை மேற்கொள்வதற்கான காரணம்தான் என்ன, அதையும் பார்க்கலாம். எவ்வளவுதான் வசதி நிறைந்த வாழ்வியல் அமைய பெற்றிருந்தாலும் ஏதோ இனம் புரியாத வருத்தம் அல்லது ஆழ்ந்த சோகம் கொண்ட வெறுமையான மனோநிலைமையுடன் வாழ்நாட்களை கழித்திடும் பலரை இன்றைய நாட்களில் காண்கின்றோம். இத்தகு கடினமான சோகமான மனோநிலைமையினை போக்கி சந்தோஷமான மனதினை அருளக்கூடிய தினம்தான் இந்த அசோக சங்கராந்தி. சோகம் என்றால் துயரம். அதற்கு எதிர்ப்பதமான துயரற்ற நிலையை அளிக்கவல்ல தன்மை கொண்டதுதான் இந்த அசோகம். அதிலும் சோகத்தினை போக்கிட வல்ல தன்மையுடைய மரமாக அசோக மரம் சிறப்பிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு விருட்சத்திற்கும் அதீதமான ஆன்மீக மருத்துவ குணங்கள் உண்டு. இயற்கையாகவே தாவரங்கள் நம் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் தன்மை பெற்றவை. அவ்வகையில் அசோக மரத்திற்கு நம் மனக்கவலைகளை அகற்றிடும் தன்மை உண்டு.
அசோகம் அதாவது சோகத்தினை போக்கிடவல்ல விரத தினம் இந்த அசோக சங்கராந்தி. இம்மரம் வெளிப்படுத்தும் சில நுட்பமான செறிந்த அதிர்வலைகள் அருகில் இருப்பவரின் மூளை சுரப்பிகளை தூண்டி மகிழ்ச்சியான மனநிலையை தந்திடும் திறன் கொண்டவை என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை.
மேலும் இம்மரமானது நம் உணர்வுகளை உள்வாங்கி சோகங்களை போக்கிடும் தெய்வீக தன்மை உடையது என்பது புராணங்கள் மூலம் சொல்லப்படுகின்ற தகவல். உதாரணமாக ராமாயண காலத்தில் சீதாதேவி ராவணனிடம் சிறைப்பட்டிருந்த போது தங்கியிருந்த இடம் அசோகவனம் என்பதும் இங்கே சிந்திக்கத்தக்கது. சீதாதேவியின் துயரத்தை உணர்ந்த அசோக மரங்கள் அவளுக்கு நல்ல செய்தியை அளித்தன என்பது ராமாயணம் சொல்லிடும் தகவல். உலக உயிர்களின் இன்பத்திற்கு காரணமாக இயங்கிடும் மன்மதனுடைய பாணங்களில் இருக்கும் ஐவித மலர்களில் அசோகமும் ஒன்று என்று புராண காவியங்கள் பேசுகின்றன. அம்பிகையானவள் அசோக மலர்களை தரித்து கொண்டு மகிழ்வதாக லலிதா சகஸ்ரநாமம் போற்றுகின்றது. இத்தகைய போற்றுதல்களுக்கு ஏற்ப கண் கவரும் பளீரென்ற சிவந்த நிறத்துடன் மகிழ்ச்சி தரும்படியான வடிவத்துடன் அசோக பூக்கள் மிளிர்கின்றன. எப்பொழுதும் பசுமை மாறாத இலைகளோடு கண்கவரும் தோற்றத்துடன் இம்மரம் காட்சி தருவதே சிறப்பு. செராகா இண்டிகா எனப்பெறும் அறிவியல் பெயர் கொண்ட இந்த அசோக மரம் ஆங்கிலத்தில் செராகா ட்ரீ அல்லது ஆஷ் ட்ரீ என்று அழைக்கப்படுகின்றது. நமது தொன்மையான ஆயுர்வேதத்தில் அசோக மரத்தின் அனைத்து பாகங்களும் கண்கண்ட மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சிறுநீரக கற்களை கரைப்பதிலும், நீரிழிவு வியாதிக்கும், தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து தொற்றுகளுக்கும், முக அழகியலுக்கும் அருமருந்து இந்த அசோகம். குறிப்பாக பெண்களின் கருப்பை சம்பந்தமான அனைத்து வியாதிகளுக்கும் அரும் தீர்வாக இது அமைகிறது. மூளை சுரப்பிகளை தூண்ட வல்லது இந்த அசோகம். தீராத மனக்கவலைகள் உடையவர்கள் அசோக மரத்தினை வலம் வருவதும் அதன் கீழே இளைப்பாறுவதும் நல்லதொரு அருமையான தீர்வாக அமைந்திடும். சோகங்களை போக்கிடவல்ல அசோக விரதத்தினை ஆடி முதல் தினத்தில் கடைபிடித்து அல்லது அசோக மரத்தை வலம் செய்து சூரிய வழிபாட்டினை மேற்கொள்வதன் மூலம் நற்பலன்களை அடைந்திட முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.